ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்ற தலைப்பில் நம்ம பேச போகிறோம். கடல் லக்னமாக மகர லக்னத்தாருக்கு விஸ்தாரமாக பழகக்கூடியவர்கள், தம்மை பணிபவர்களுக்கு அதுக்கு மேலாக பணிந்து அடிமையாகக்கூடிய தன்மை கொண்டவர்கள், மேன்மையானவர்கள், சகிப்பு தன்மை அதிகமாக கொண்டவர்கள், தம்மளை அலட்சியப்படுத்தவர்களை அடக்கி ஆள நினைப்பவர்களை ஆண்டவனாய் இருந்தாலும் கூட எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் மகர ராசி அன்பர்கள். கடந்த 5 வருடங்களாக பயங்கரமான கஷ்டங்கள், சொல்ல முடியாத துயரங்கள், வார்த்தையில் அடக்க முடியாத வேதனைகள், சித்திரவதைகள் அனுபவித்தார் என்றால் அது உண்மையாகிறது. ஏராளமான பேரை நாம் பார்க்கும்போது மகர ராசியில் பிறந்தவர்கள் கண்கூடாக பலவிதமான சித்திரவதைகள் நிரந்தரமாக அனுபவித்து கொண்டே இருந்தால் 7.5 காலகட்டத்தில். காரணம் என்றால் சனி பகவான் விரயசனியாக ஜென்மசனியாக அவங்களோட கடந்த 5 ஆண்டுகளாக மகர ராசி என்பவர்களுக்கு தந்த வலிகளுக்கு கணக்கே கிடையாது, வார்த்தையால் சொல்ல முடியாது. சென்ற இடமெல்லாம் அவமானங்கள், அசங்கிகள், சம்பந்தமில்லாத பிரச்சனைகள், நம்பியிருக்கிறவங்கள் துரோகம், வஞ்சனை, பகை, அண்ணன் தம்பிக்குள்ள சொத்துகள், பிரச்சனைகள், எது நினைத்தாலும் நினைத்தது போற நமக்கு எதிரியாக மாறிவிடும். சொல்லால வேதனைகள், கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள், அவமானப்படக்கூடிய அவல நிலைகள், நல்லதே செஞ்சு கெட்ட பேர் வாங்கக்கூடிய துர்பாகிய நிலைகள், இது போன்ற ஏராளமாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அவங்க பட்ட வலிகளுக்கு நிச்சயமாக வார்த்தைகளால் நாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே சனி பகவானுடைய வீடு மகர ராசிக்கு ராசிநாதன் சனி பகவானாக இருக்கிறார். அது ஒரு தீய கோள். ஆக சனி பகவானுடைய நல்லது கெட்டது என்பது 2 இயல்புகள் கொண்ட ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. இயற்கையான ஒரு தீய கோள் என்பதனால் பல துயரங்கள் மனிதனை சந்திக்க முடியாத அளவுக்கு கொடுத்துருக்குதுன்னே சொல்லலாம். 5 வருட காலகட்டத்தில் அவங்க பட்ட ஏராளமான துன்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு நம்மளால் ஆறுதலை சொல்ல முடியாத ஏராளமான பேர் சாவின் விளிம்பில் சென்று விட்டார்கள் என்றால் அதிசயமாகாது. இனி முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு 7.5 சனி விலகப் போகிறது. 2025லேருந்து இப்போலேருந்தே நான் சொல்லக்கூடிய நவம்பர் மாதத்துலேருந்தே அவங்களுக்கு சனி பகவான் வக்கரமடைந்த காலத்திலேருந்தே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
இந்த 5 வருடத்தினுடைய போராட்டத்துக்கு ஏழரை தொடங்குவதிலிருந்தே நிம்மதில்லை என்ற ஏராளமான பேருக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய நிலை என்பது கடந்த 6 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அத்தகையான ஒரு மகர ராசி அன்பர்களுக்கு 2025, 2026, 27 விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலைகள். காரணம் என்றால் சனி பகவான் ராசிகளாக இருக்கக்கூடிய மகரத்துக்கு கும்பத்துக்கு பயங்கரமான வேதனைகள் அதிக அளவில் கொடுத்திருக்குது என்றதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ சனி பகவான் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வருகிறார். 3ஆம் இடத்துல வந்து சனி பகவானுக்கு ஒரு உயர்ந்த இடம், அது குரு பகவானோட இடத்துல வர்றதுனால தான் விசேஷமான நன்மை. மேஷராசி அதாவது மகர ராசினுடைய விசேஷம் என்னன்னு சொன்னால் லக்னத்திலே செவ்வாய் உச்சமடையக்கூடிய ராசி. செவ்வாய் உச்சமடைகிறது என்றால் ஏற்கனவே பாவக்கோளினுடைய வீட்டிலே இன்னொரு பாவக்கோள், அதுவும் வந்து அதிகார அந்தஸ்து படைத்த வீடு. அந்த இடத்துல வரும்போது எதுக்கும் வந்து துணிச்சலாக இறங்கி அவங்க வந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது செவ்வாய் கொடுக்கிறது. செவ்வாய் பலம் பிறந்தனால செவ்வாய் வந்து ஏற்கனவே போராட கிரகம். ஆக அவங்களை குடும்பத்திலேயே ஏதோ ஒரு அதிகார தாகத்தோட செயல்படக்கூடிய நிலை என்பதை ஏற்படுத்திவிடும். எப்பவுமே செவ்வாய் வந்து மகரத்தில் இருக்கிறது என்றால் அவங்க எதுவும் வந்து நினைத்த உடனே அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார். சகிப்புத்தன்மை அதிகமாக இருந்தாலும் செவ்வாய் லக்னத்திலோ ராசியில அமரும் போது சகிப்புத்தன்மை அதாவது இழந்து விடுவார்கள். ஆக சனி பகவானை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். அவர் வந்து சாதனையாளர்களை பலரையும் வந்து புராணத்தில் நமக்கு எடுத்துக்காட்டாக தந்திருக்கிறார். சனி பகவான் வந்து காரணம், சனி பகவானுக்கு 10ஆம் வீடு 11வது வீடு காலபுருஷ ராசிக்கு தரதுக்கு காரணமே காலபுருஷ ராசிக்கு 10ஆம் வீடு 11ஆம் வீடு சனிக்கே தந்திருக்குது என்றால் ஒரு மனிதன் இந்த பூ உலகத்தில் உழைக்க வேண்டும், அந்த உழைப்புக்கேற்ற உயர்வு அவன் அடைய வேண்டும், அதென்றது லாபம் என்பது. ஆக 10 11ஆம் வீடு ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான் இடம் ஒப்படைக்கப்பட்டது பரம்பொருளால். ஆக தன்னுடைய வாழ்க்கையில பல பாட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பான ஒரு ஆசிரியரை தேவை, ஒரு டீச்சரை தேவை, லெசன்ஸ். ஏன்னா ஒரு மேடு ரோடு, அதாவது ஒரு நீளமான ஒரு பாதை நம்ம செல்லும் போது அதாவது அந்த ரோடுல மேடு பள்ளங்கள் எவ்வாறு இருக்கிறதோ வாழ்க்கையில மேடு பள்ளங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து பாடங்களாக கற்றுக்கொண்டு பக்குவப்படுத்திக் கொண்டாகின ஒரு அற்புதமான நிலை என்பது சனி பகவான் தருகிறார். ஆக ஒரு புறம் அப்படி இருக்கட்டும், சனி பகவானுக்கு என்ன இப்போ 3ஆம் பாவத்தில் சனி பகவானுக்கு விசேஷமான இடத்துக்கு வருகிறார். ராசிநாதன் 3ஆம் இடத்துக்கு வரும்போது முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைவான் என்றது உறுதியாக ஏழரை சனி விலகப் போகிறது.
இனி தொட்டது போற தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் என்பது மகர ராசி என்பதற்கு இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. குரு பகவான் வீட்டில் வர்றதுனால ராசிநாதன் அல்லது தனாதிபதியாக பலத்தை பொருந்திய சனி பகவான் வந்து மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல வெற்றிகள் மேல வெற்றி குவிக்கப் போகின்றான். தொட்டது போற தொடங்கி சிறப்பான ஒரு ஆற்றல் மூலமா ஒரு அற்புதமான யோகத்தை அடைகின்றான். சனி பகவான் போல கொடுப்பவன் இல்லை கெடுப்பவன் இல்லை என்ற கருத்துக்கிணங்க 3, 6, 11 அவர் வரும்போது மகத்தான ராஜயோகங்களை அள்ளித் தருவான் என்றதுல மாற்று கருத்து என்பது கிடையாது. அதே நேரத்தில் ராகு கேதுகள் வந்து ரெண்டாம் பாவத்துக்கு வருகிறது. ராகு ஏன்னா சனி பகவான் ராகு கேது பயிற்சியிலும் மே மாதத்துல ரெண்டாம் வீட்டுக்கு செவ்வாய் வந்து அதாவது ராகு பகவான் வருகிறார், அஷ்டமத்தில் கேது வருகிறது. ஆக நாகதோஷத்தினோட ஆதிக்கத்தில் மகர ராசி அன்பர்கள் வருகிறார்கள். இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாம் பாவத்தில் ராகு வந்து சனி பகவான் வீட்டில் பயிற்சி ஆக போகிறார். அதே நேரத்தில் குரு பகவான் நமக்கு உங்கள் ஜென்ம ஜாதகத்துக்கு வந்து பாவியாக வருதுனால, அதாவது 3, 11 கூடையவனாக வர்றதுனால குரு பகவான் வந்து 3, 12 கூடையவனாக, அதாவது 3, 12 கூடையவனாக வர்றதுனால பாவியாக தான் கருதப்படுகிறது. அப்போது குரு பகவான் வந்து நிச்சயமாக நமக்கு பாவியாக இருக்கிறதுனால இந்த மறைவு ஸ்தானத்தில் அவரை மறை வேண்டும் என்றது உறுதியான உண்மை மகர லக்னம் பொறுத்தவரை. ஏன்னா அவர் பாவியாக இருக்கிறதுனால மூணாம் வீட்டில் இருந்தால் விசேஷமான நன்மை அள்ளித் தருவார். ஆக நாலாம், அதாவது குரு பகவான் வந்து நமக்கு கடந்த காலங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் இருந்திருக்கிறார். பூர்வ புண்ணியத்தில் ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்போது ஒரு வகையில் நமக்கு நன்மை தந்திருக்கிறார்னே சொல்ல வேண்டும். ஆனால் இப்போ ஆறாம் வீட்டுக்கு வருகிறார். குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு வருது என்பது மகர ராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். காரணம் என்றால் கெட்டவன் கெட்டு விடுகிறான். 3, 12 கூடை குரு பகவான் வந்து ஆறாம் பாவத்தில் கெட்டு விடுகிறான். அப்போ மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு அள்ளித் தருகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். இதன் மூலமாக மிகப்பெரிய தொழில் ஏற்கனவே ஏராளமான பிரச்சனைகளை தொழில் செய்கிறதுக்கு ஆட்டுகள் அமையாமல், தொழில் செய்கிறதுக்கு பணம் இல்லாமல், செய்யும் தொழில் பயங்கரமான சங்கடங்களை சந்தித்து, தொழில் ரீதியாக பல விதமான பிரச்சனைகளை சந்தித்து நிம்மதற்ற சூழ்நிலையில் இந்த மகர ராசி என்பதற்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய உயர்வு என்பது கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால விரயங்கள் கட்டுக்குள்ள வருகிறது, விரைய செலவுகள் கட்டுக்குள்ள வருகிறது. கடந்த 7.5 காலகட்டத்தில் ஏராளமான பணம் சம்பந்தம் இல்லாத இடத்துல சம்பந்தம் இல்லாத ஜனங்களுக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை, எது தொட்டாலும் லாஸு, உள்நாட்டில் வெளிநாட்டில் சம்பந்தம் இல்லாத விரை செலவுகள் ஏராளமாக மேலோங்கிய காலகட்டத்தில் நீங்கள் தவித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மிகையாகாது. ஆக விரய பாவத்தை அவர் நோக்கி குரு பகவான் பார்வையிடுவதனால நமக்கு விசேஷமான நன்மை. குரு பகவான் ஆறில் மறையிறது பாவி நமக்கு விசேஷமான நன்மை தான் தரும் மகர ராசி நண்பர்களுக்கு. ஆக ஆறில் இருந்தபடியே ஒரு 12ஆம் வீட்டியை பார்க்கிறார். அயன சயன சகங்களை கொடுக்கிறார். வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாத உங்களுடைய தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். மிக விசேஷமான நன்மை. ரெண்டாம் வீட்டையை பார்க்கும்போது நமக்கு வந்து ஏராளமான சம்பத்துகளை குவிக்க வைக்கும் என்ற வண்ணத்தில் குரு பகவான் நமக்கு தாராளமான விசேஷமான நன்மை தருகிறார். ஆக தனஸ்தானத்தை பார்க்கும்போது தொட்டது போகிற நமக்கு பல மடங்கு பல வழிகளிலும் நமக்கு விசேஷமான நன்மை அள்ளித் தருகிறது என்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆக எதிர்பாராத மகத்தான் நன்மை தருகிறது. அது போலவே 4, 11 கூடிய செவ்வாய் பகவான் நமக்கு வந்து விசேஷமான நன்மை தரக்கூடிய நிலைகள் என்றால் 4 வந்து நமக்கு விசேஷமான நன்மை தரக்கூடியதாக இருந்தாலும் 11வது பாதக்கிடமாக இருக்கிறதுனால இந்த பூமி சம்பந்தமான பிரச்சனைகளில் நமக்கு தொந்தரவு கொடுக்கும். அது ஒரு நம்ம எதிர்பார்க்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. 5ம் 10 கூடியவனாக இருக்கின்ற சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து யோகக்காரகனாக வருகிறான். ஒரு கோணாதிபத்தியம் கேந்திராதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் ஒருவனே மகத்தான ராஜயோகத்தை மகர ராசி என்பர்களுக்கு தரப்போகிறார். அதன் விளைவாக 5ல சுக்கிரன் இருக்கும்போது மிகப்பெரிய உயர்ந்த நிலை, கௌரவம், பதவி, பட்டம், பிற பொருள், எங்கு சென்றாலும் மரியாதை, மக்கள் நடுவில் உயர்ந்த அந்தஸ்து தருகிறார். 10ல வரும்போது மாளவிய யோகம் என்ற ராஜயோகத்தை தந்து அமைச்சராகவோ முதலமைச்சராகவோ மிகப்பெரிய பதவி யோகங்கள் அள்ளித் தருகிறான். ஒரு அற்புதமான யோகம். அல்லது ஜுவல்லரி லைனில் அல்லது சில்வர் லைனில் ரத்ன கற்கள், நவரத்ன வியாபாரங்கள் அல்லது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஹோட்டல் தொழில், யந்திர சம்பந்தமான தொழில்கள், ஸ்கிராப் பிஸ்னஸ் அல்லது அயன் பிஸ்னஸில் மிக ஸ்டீல் பிஸ்னஸில் மிகப்பெரிய செல்வ வளத்தை கூட்டி குவிக்கின்றார். தரா சம்பந்தமான தொழில்களை உயிர்வான அற்புதமான நிலையை அவர் தருகிறார். அது மட்டுமில்ல, புதன் பாக்யாதிபதி ஆவறதுனால 6, 9 குடையவனாக வருகிறான். பாக்யாதிபதி ஆக 2 சுபக்கிரகங்களுக்கு விசேஷமான நன்மை. லட்சுமி நாராயண யோகத்தை தரக்கூடிய புதன் சுக்கிரனே உங்களுக்கு தர்ம கர்மாதிபதிகளாக வருகிறார்கள். பாக்யாதிபதியாக புதன் வருகிறான், தர்மாதிபதியாக சுக்கிரன் வருகிறான். தர்ம கர்மாதிபதியாக புத சுக்கிரன்கள் யோகத்தை தரக்கூடிய நிலையில் அற்புதமாக மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. ஆக இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது குரு பகவான் ஆறில் இருந்தபடி இத்தகைய மகத்தான நன்மைகள் செய்கிறார். ஆக எதிர்வரும் காலங்களில் 2025, 2026, 2020 மகர ராசி என்பதை ஏழரை பிடிலந்து வெளியே வந்து ஏராளமான விசேஷமான வேகத்துடன் உத்வேகத்துடன் செயல்பட்டு மகத்தான் நன்மைகள் நிச்சயமாக பெறுவார்கள் என்றதில் மாற்று கருத்தில்லை. ஆக மகர ராசி அன்பர்களுக்கு அதாவது நமக்கு வந்து 7ஆம் வீடு சந்திரனோட வீடாக வருகிறது. அஷ்டமாதிபதி சூரிய பகவான் வீடாக வருகிறது. அஷ்டமாதிபத்தியம் தகப்பனார் சொத்துக்கள் நமக்கு நிலைக்காது. இருந்தாலும் நீங்கள் சுயமாக சம்பாதித்து மிக நன்றாக உயர்ந்த நிலை அடைவீர்கள் என்றதில் மாற்று கருத்து இல்லை. பாக்யாதிபதி புதன் தொட்டது போற அபூர்வமான அறிவாற்றல் மூலமாக விசேஷமான நன்மைகள் நீங்கள் பெறுவீர்கள். 11 கூடிய ராகு, அதாவது செவ்வாய் பகவான் நமக்கு சில சமயத்தில் பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாக்குறாலும் மகத்தான நன்மைகள் அள்ளி தருவார். ஆக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 2025, 2026, 2027 3 வருஷங்களை விசேஷமான நன்மைகள் அள்ளித்தந்து முடிச்சூடா மன்னனாக்கி உங்கள் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கெடுப்பி உங்களுடைய சகிப்புத்தன்மைக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்க ஒரு மகத்தான நிலை என்பது உங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் சனி பகவான் இருக்கும்போது சசியோகத்தை உண்டாக்கிக்கிறது. ராசியில் இருக்கும்போது அதன் யோக விளைவாக எங்கு சென்றாலும் மக்கள் நடுவில் நல்ல பேரும் புகழுடன் தொட்டது போற சிறப்பாய் தலைவனாக ஊர்லேயே பெரும்பாலும் நிறைய பேருக்கு நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஒரு தலைவனாக திகழ்வீர்கள். ரெண்டாம் பாவத்தில் சனி பகவான் வரும்போது கஷ்டப்பட்டு உழைப்பு மூலமாக உயிர் அடையக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. தொட்டது போகிற ஆரம்ப காலத்தில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவித்து மிகப்பெரிய உன்னதமான நிலையை அடைகிறீர். மூணாம் பாவத்தில் குரு வீட்டில் சனி வரும்போது உள்ளுணர்வு ஏற்படுகிறது, தெய்வீக சிந்தனை அதிகமாக மேலோங்குகிறது, பக்தி யோகத்தின் மூலமாக சித்திகளை ஞான சித்திகளை அடையக்கூடிய நிலை என்பதை ஏற்படுகிறது. நாலில் சனி பகவான் வந்து நீச்சமடைகிறார். வீடு வாசல்ல பல பிரச்சனைகளை, மனை மண்ணில் வந்து தோஷங்கள் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தாய்க்கு பீடை ஏற்படுகிறது சனி பகவான் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இருந்த பட்சத்தில். ஐந்துல சனி பகவான் வரும், பஞ்சம திரிகோணத்தில் சனி பகவான் வரும்போது மகத்தான் நன்மை அள்ளி தருகிறார். ஆறாம் பாவத்தில் சனி பகவான் வரும்போது அவ்வளவு சிறப்பு இல்லாவிட்டாலும் கெட்ட கிரகங்களுக்கு ஆறாவது ஆதிபத்தியம் மிக சிறப்பானதாக உயர்ந்து விடுகிறது. ஆறாம் இடம் ஸ்தானபலம் சனி பகவானுக்கு விசேஷமானது. ஏழுல சனி பகவான் வரும்போது களத்திர வகையில் பல பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை உருவாக்கி கரடுமுரடான ஒரு திருமண வாழ்க்கை அமைத்து தருகிறது. அஷ்டமத்தில் சனி பகவான் வரும்போது பகையாக அஷ்டமத்தில் மறையும் போது நமக்கு விசேஷமான தொந்தரவுகள், உடல் ரீதியான உபாதைகள், அறுவை சிகிச்சைகளை செய்கிறது. பாக்கியத்தில் சனி வரும்போது விசேஷமான நன்மை, எதிர்பார தனபாக்கியங்கள், பூர்வீக சொத்து உயிர் வாழக்கூடிய நிலை, தாய் தந்தைகளுக்கு மிகுந்த ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு அக்கறை ஏற்படுத்துகிறது. 10ல சனி பகவான் உச்சமடைகிறால் தொழிலில் மிகப்பெரிய நன்மை, அல்லது நீதிபதியாகவோ அல்லது மத்தியஸ்தம் பண்ணக்கூடியவர்களாகவோ மிகப்பெரிய அதிகார வளத்தை அள்ளி தருகிறது. 11ல சனி வரும்போது நமக்கு விசேஷமான நன்மை அள்ளி தருகிறது. லாபத்தில் பகையாக இருந்தாலும் கூட சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை நிலத்தின் மூலமாக, மனை மூலமாக அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் உள்ளவங்களுக்கு பல நஷ்டங்களை கொடுக்கிறது. 12ல சனி பகவான் வரும்போது விரயத்தில் சனி பகவான் விரயஸ்தானத்தில் வந்து விரயங்களை மேலோங்க வரவை விட விரவுகள் வந்து விரயங்கள் அதிகமாக தூண்டி வெளிநாடுக்கு செல்லக்கூடிய நிலை. வெளிநாட்டில் கூட ஆரம்ப காலத்தில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவித்து எப்படி இருந்தாலும் சனி பகவான் தீக்கூல இருக்கிறதுனால பல கஷ்டங்களை அனுபவித்து அதன் பிறகே உன்னதமான நிலை கெட்டிக்கிறது. ஏன்னா சனி பகவான் கோச்சார ரீதியாக நம்ம பார்க்கும்போது பல சோதனைகளுக்கு ஆளாக்கி அவர் நன்மை செய்வார் என்றது உறுதியான உண்மை. ஆக மன்னாதி மன்னர்களை ஏராளமான ஹரிச்சந்திரனை போன்றவர்கள் சிவபெருமான் தேவர்களையும் மூவர்களையும் ஆட்டி படைத்த ஒரு பெருமை என்பது சனி பகவானுக்கு உண்டல்லவா? அத்தகையான சனி பகவான் மனிதனை சோதிக்காமல் விடுவானா என்ன? ஆக கடந்த 7.5 ஆண்டு காலமாக ஏழரை சனி காலத்தில் மகர ராசி அன்பர்களை பல வகையிலே வந்து அவர் துக்க நிலைகளுக்கு தள்ளினார். கடைசியில் அது விசேஷமான நன்மைகள் அள்ளித்தந்து உங்களுக்கு இழந்த பேரும் புகழும் மீண்டெடுத்து எழுந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் தருகிறார். ஆக மகர ராசி அன்பர்கள் சந்தோஷத்தோட ஏழரை முடிந்த ஒரு தருணத்தில் தொட்டது புற சிறப்பாக முடிந்து நல்ல பேரும் புகழோட ஆற்றலோடும் சிறப்பாக வாழ்வீர்கள். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் 3-4 பாதத்தில் சூரிய பகவானோட சாரம் 8 கூடையன இருக்கிறதுனால பல எதிர்பாராத சம்பவங்கள் ஆரம்ப காலத்தில் நீங்கள் சந்தித்தாலும் வயசாக ஆக 30-35 வயசுக்கு மேலே மிகப்பெரிய நல்ல யோக நிலைகள் நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. சூரிய கிரகமாக இருக்கிறதுனால 8ஆம் வீடு சூரியனுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்ததுனால அரசு சார்ந்த தொழில்கள்லையோ அரசாங்கத்திலேயோ நிச்சயமாக பதவிகள் வகிக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது உங்களுக்கு உறுதியாக இருக்கும். திருவோணம் சந்திர பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால கலைத்துறைகள்லையோ அல்லது சினிமா துறைகள்லையோ அல்லது ஃபைனான்ஸ் வட்டி சம்பந்தமான தொழில்கள் அல்லது தெய்வீக சம்பந்தமான துறைகள்லையோ அல்லது ஃபோட்டோகிராஃபிக் லைன்லையோ அல்லது ஜல சம்பந்தமான தொழில்கள்லையோ அல்லது சில்வர் வட்டி வியாபாரம் போன்ற தொழிலை மிகப்பெரிய உயர்வு நிலையை நீங்கள் அடைவீர்கள், அது மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நமக்கு அதாவது அவங்களுக்கு விசேஷமான நன்மைகள் அள்ளித்தரக்கூடியது 4 11 கூடியவனாக வர்றதுனால அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு கூட மகத்தான நன்மைகள் அள்ளித்தருகிறார்கள் என்ற மாற்று கருத்து இல்லை. ஆக செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை மிகப்பெரிய நன்மைகள் அடையக்கூடிய அளவுக்கு அதிகார அந்தஸ்தை தொடக்கூடியவர்களுக்கு சனி பகவானுடைய ஏற்கனவே அந்த இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் அது செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் என்பது உறுதியாக உண்டு. ஆக 3 ராசியில் பிறந்தவர்கள் மகத்தான நன்மைகள் நிச்சயமாக பெறுவார்கள். 2025, 25, 26 பொற்காலமாக மகர ராசி என்பவர்களுக்கு அமைய போகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்து.